ஸ்ட்ரோக் மாதிரியெல்லாம் இதனால எதுவும் வராது. இது வந்து ஃபங்க்ஷனல் சர்ஜரி. அவருடைய quality our. I congratulate the team of our neurosciences, Dr. Vishwaraj and Dr. Nishant for bringing this to give the awareness to the public. I am Dr. Vijay Sankaran, the Joint Director of Neurosciences at SIMS Hospital. Doing this surgery, இப்போ நான் தமிழில் சொல்லிடுறேன். இந்த ஆப்ரேஷன் வந்து எங்க பண்ணியிருக்குன்னா சிபி ஆங்கிள், அதாவது செரிபல்லோ பாண்டைன் ஆங்கிள் அப்படிங்கிற இடத்துல பண்ணியிருக்கு. அந்த இடத்துல பண்ற சர்ஜரி வந்து is not an unusual operation. சிம்ஸில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா in this part of the world அந்த சிபி ஆங்கிளில் அதிகபட்ச சர்ஜரி பண்ணுறது அநேகமாக அதில் வந்து சிம்ஸும் ஒன்றா இருக்கும். ஏன்னா அவ்வளோ சர்ஜரி அந்த சிபி ஆங்கிள் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா சிபி ஆங்கிளில் வந்து டியூமர்ஸ் வருது, இப்போ காட்டினாங்க இல்லையா எம்விடி, இந்த ப்ராப்ளம்ஸ் வருது, இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அந்த சிபி ஆங்கிள். அதனால நாங்கள் ரெகுலராக சிபி ஆங்கிள்ங்கிற ஏரியாவை போய் நாங்கள் ஆப்ரேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதில் இந்த எம்விடி பண்ணுறதுமே அன்யூஷுவல் கிடையாது. பட் ஸ்டில் இந்த கேஸ் எதனால ஸ்பெஷல் அப்படின்னா அதை நாங்கள் எப்படி பண்ணணும், அதை எப்படி பண்ணி எப்படி நல்ல ரிசல்ட் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஸ்பெஷல் ஆகுது. அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்ரேஷன் எதுக்காக பண்ணோம், நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஆப்ரேஷனுக்கு முன்னாடி மிஸ்டர் சஜித் எப்படி இருந்தார், அவருக்கு எப்படி அந்த லெஃப்ட் சைடு ஃபேஸ் துடிச்சிக்கிட்டே இருந்தது, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அது எப்படி போயிருச்சு அப்படிங்கிறத பார்த்தீங்க. அது ஏன் துடிக்குது அப்படின்னா நம்மளுக்கு தமிழில் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்குது, நரம்பு அப்படின்னு இருக்கு. ஆனால் இங்கிலீஷில் வந்து ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. ரத்த குழாய்க்கு வந்து நாங்கள் பிளட் வெசல்னு சொல்லுவோம், நரம்புக்கு வந்து நர்வ்னு சொல்லுவோம். ரெண்டும் வெவ்வேறு, புரியுதுங்களா? ரத்த நாளம்னு சொல்லுவோம், இதுக்கு வந்து நர்வ்னு சொல்லுவோம். இப்போ வந்து அது ரெண்டும் அந்த முகத்துக்கு வர நர்வும் அதுக்கு பக்கத்தில் இருக்க ரத்த குழாயும் ஒன்று மேலே ஒன்று இடிச்சுக்கிறதுனால துடிக்கிறதுனால அது வருது. அது என்ன ஆகுதுன்னா நரம்புக்கு வந்து ஒரு இன்சுலேஷன் இருக்கும். அந்த இன்சுலேஷனை வந்து இந்த ரத்த குழாய் துடிச்சு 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 அந்த இன்சுலேஷனை எடுத்துருது, அதனால வருது. ஸோ இதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த ரத்த குழாயை விலக்கி ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இன்சுலேஷன் டெஃப்லான் மெஷ் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த துடிப்பு குறைஞ்சிரும். இப்போ இதில் இருக்க சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை வந்து கரெக்டான இடத்துல வந்து சர்ஜரி பண்ணணும். அந்த சர்ஜரி பண்ணும்போது சில சேலஞ்சஸ்லாம் இருக்குது. ஏன்னா அந்த செரிபல்லோ பாண்டைன் ஆங்கிள்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்குது. உடம்புல பிரெயின் ஸ்டெம்னு சொல்லுவோம். அந்த பிரெயின் ஸ்டெம்ல தான் வந்து உயிரே இருக்கு. அதாவது the life is situated in brain stem. Brain ஸ்டெம்ல injury ஆச்சுன்னா மூச்சை கூட நிறுத்திடுவாங்க. அந்த இடத்துல அந்த பிரெயின் ஸ்டெம்மை பாதுகாக்கணும். அந்த முகத்துக்கு வர நர்வும் காது கேட்குற நர்வும் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த காது கேட்குற நர்வை டேமேஜ் பண்ணாமல் இந்த நர்வ்ல இருந்து அந்த ரத்த குழாயை விலக்கணும். மூணாவது வந்து அந்த ரத்த குழாய் வந்து விலகிருச்சு, ஃபுல்லாக எடுத்தாச்சா, நம்ம எடுத்துட்டோம்னு நினைச்சிருவோம். ஆனால் முன்னாடி நம்மளுக்கு தெரியாம ஃப்ரண்ட்ல வந்து இன்னொரு ரத்த குழாய் அழுத்திட்டு இருக்கும். அதை ஃபுல்லாக எடுத்தாச்சா அப்படின்னு தெரியணும். இந்த மூணு சேலஞ்சஸையும் நாம சர்ஜன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க சர்ஜரியை. பட் ஃபெயிலியர் ரேட் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் இந்த IONM technology, doctor Nishanth வந்து சொன்னார் இல்லைங்களா, அந்த இன்ட்ரா ஆப்ரேட்டிவ் நியூரோ மானிட்டரிங்கிற டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து எங்களுக்கு மூணு விஷயத்துல ஹெல்ப் பண்றாரு. ஒன்று, அந்த ரத்த குழாய் மேல இருந்த அந்த சாரி அந்த நரம்பு மேல இருந்த ரத்த குழாய் துடிப்பை பூரா எடுத்தாச்சா, நம்மளுக்கு தெரியாம ஏதாவது ஃப்ரண்ட்ல ஒரு ரத்த குழாய் துடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஃபுல்லா ரிலீஸ் பண்ணியாச்சு, இன்சுலேஷன் ஃபுல்லா கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றதுக்காக ஒன்று. ரெண்டாவது, அந்த காது நரம்பும் ஒட்டிக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த காது நரம்பை டேமேஜ் பண்ணாம இந்த ஆப்ரேஷனை பண்றதுங்கிறது ரெண்டாவது சேலஞ்ச். மூணாவது, பக்கத்திலேயே இருக்கிற இந்த பிரெயின் ஸ்டெம்னு சொன்னேன் இல்லைங்களா, மூளையுடைய முக்கியமான பகுதி, அதுல டேமேஜ் பண்ணாம பண்றோமாங்கிறது மூணாவது சேலஞ்ச். இந்த மூணு விஷயத்துலையும் அந்த IONM technology எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி இந்த சர்ஜரியை பண்ணதுனால தான் it becomes an unusual surgery. அதனால தான் நாங்கள் இதை ப்ரெசென்ட் பண்ணோம். It's mainly to bring awareness amongst the public. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த கண்டிஷன் வந்து ஒரு காமன் மேனுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். நீங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, கண்ணு துடிச்சிட்டு இருக்கணும். அதுவே ஒரு எக்ஸிக்யூட்டிவ்க்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் போய் ஒரு பப்ளிக்கா ஒரு ஆண்டர்பிரனருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஒரு பப்ளிக்ல போய் ஸ்பீச் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம மிஸ்டர் சஜித் சொன்ன மாதிரி ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல, அவருக்கு ஒரு பாஸ்போர்ட் போட்டோ கூட எடுக்க முடியல. He lives abroad. அவர் அங்கே வெளிநாட்டில் இருக்கும்போது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அவர் அடிக்கடி எடுக்க வேண்டி வரும், அது கூட எடுக்க முடியலன்னு சொன்னார் இல்லைங்களா. These are the challenges the patients face when they undergo this problem. It's a functional surgery. இது ஒரு கட்டி இருக்கு, உயிருக்கு ஆபத்து, அந்த மாதிரி விஷயம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் சர்ஜரி, உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்றதுக்காக பண்ற சர்ஜரி. இப்போ வந்து மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. எல்லாருக்குமே நம்ம அழகா இருக்கிறது பிடிக்கும் இல்லையா, நம்ம ஃபேஸ் சிமெட்ரிக்கலா இருக்கிறது பிடிக்கும். பப்ளிக் பிளேஸ்ல நம்ம கண்ணடிக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்க முடியாது, நம்மளுக்கு தெரியாம அது பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் போக்குறதுக்காக இந்த சர்ஜரி பண்றோம். இது ஒரு ஃபங்க்ஷனல் சர்ஜரி. இது நல்லபடியா பண்ணது, அதுக்கான அவேர்னஸ் கிரியேட் பண்றது, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் கூட்டியிருக்கோம். Thank you. வந்து பிறவி குறைபாடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ரத்த குழாயும் அந்த நரம்பும் அதே இடத்துல தான் பல காலமா இருந்துட்டு இருக்கு. பல சில பேருக்கு வந்து அந்த ரத்த குழாய் போய் துடிக்கிற இடம் வந்து கரெக்டா அந்த நரம்பு உற்பத்தி ஆகிற இடத்துல போய் துடிக்கும். அப்படி துடிக்கும் போது அந்த நரம்புடைய கவரிங் வெளியில வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும்.
அது கூட இருந்தா மருத்துவரை கண்டிப்பா அணுகணுமா?
அது வந்து உங்க விருப்பம். அதாவது சில பேஷண்ட்டுக்கு அது ஈஸியா எடுத்துட்டு போயிடுவாங்க, நான் அது அதனால எனக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லையே அப்படின்ட்டு போயிடுவாங்க, அது ஒன்றும் வலியை கொடுக்கறது இல்லை. பட் சில பேருக்கு அது ஒரு பெரிய விஷயம். சொன்னேன், யார் அதுக்காக போய் டாக்டர் அப்ரோச் பண்ணுவாங்க, யார் அப்ரோச் பண்ண மாட்டாங்கன்னு. ஒரு சொசைட்டில ஒரு பெரிய மனுஷர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டிப்பா டாக்டர்கிட்ட போய் கேட்பாரு. அந்த டாக்டருங்க வந்து அதை கரெக்டான இடத்துக்கு கைட் பண்ணணும். நம்ம கரெக்டா நியூரோ நம்ம மிஸ்டர் சஜித் சொன்ன மாதிரி அவர் 17 டாக்டர் பார்த்தேன்னு சொன்னார். He met 17 doctors before he reached SIMS hospital. So அது மாதிரி 17 டாக்டருங்கனால பிக்கப் பண்ணி கரெக்டான இடத்துக்கு அனுப்ப முடியல. He was offered so many medicines. He also got one injection of Botox. In spite of all those things, அவருக்கு வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் he came to Tamil Nadu, Chennai, Sankara நேத்ராலயாவுக்கு போயிட்டு கண் டாக்டர் தான் முதல்ல பார்த்துருக்காரு, ஏன்னா கண்ணு துடிக்குதுன்னு சொல்லிட்டு. அங்கிருந்து அவங்க இங்கே அனுப்பிச்சிருக்காங்க.
சார், ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் எத்தனை பேர் சார் இது இந்தியாவில் பாதிக்கப்பட்டு?
வேர்ல்ட் லெவல்லே சொன்னார். You told one statistics, how many people are affected?
1 in 10,000, sir. So it is a rare problem, but the people who have this problem, it is a very severe problem. I will ask Sajid sir to share his journey. That will be.
வணக்கங்க. என் பேர் சஜித். நான் வந்து கேரளாலேருந்து. ஸோ தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக வராது. நான் எனக்கு தெரிய ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் முன்னாடி 2020ல் ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து போகிற டைமில் I thought இது வந்து ஸ்ட்ரோக்காக இருப்பேன்னா, அந்த டைமில் அடுத்து இருக்கிற ஹாஸ்பிட்டலில் நியூரோ சர்ஜன், நியூரோ கன்சல்டன்ட்னு போய் பார்த்தேன். ஸோ அந்த டைமில் இது என்ன வியாதி, what is a condition, பேர் அது எதுவும் புரியல ஐயா, அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியல. What they told me at that point was நர்வில் எங்கேயாவது, ஃபேஷியல் நர்வில் எங்கேயாவது, நர்வ் கவரிங்கில் எங்கேயாவது பிரேக்கேஜ் உண்டாயிரும், அதுக்கு தான் எலக்ட்ரிக்கல் இம்பேலன்ஸ் காரணம், இப்படி துடிச்சிட்டே இருப்பேன் சொன்னேன். ஒரு கரெக்டான ப்ரொசீஜர் எதுவும் சொல்லலை, பட் it is a இப்படி தான் இப்போ இருப்பேன்னு சொன்னேன். ஸோ we அந்த டைமில் we thought that okay, how to move forward, எப்படி இது டயக்னோஸ் பண்ணோம், கரெக்டாக பேர் கூட தெரியாது. 2, 2.5 இயர்ஸ் அப்புறம் தான் அகெயின் நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்தால்மாலஜிஸ்ட் போனேன், அதுக்கப்புறம் நியூராலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன். அந்த பேரும் கொஞ்சம் வித்தியாசமான பேர், பிளெஃபரோஸ்பாசம் தான் அந்த டைம்ல சொல்லியிருந்தேன். என்னோட கண்டிஷன் அது விட ரொம்ப different. For me it is a hemifacial spasm. Blepharospasm யாதும் it's not matching any of that properties. So again after that 4, 4.5 இயர்ஸ்க்குள்ள the difficulties I faced, எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா, நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் எக்கச்சக்கமாக மீட்டிங் எல்லாம் குறையாக்கிற டெய்லி மீட் பண்ணணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த டைம்லலாம் மீட் பண்ணும்போது எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவேன். We'll be arguing, we'll be in calm, we'll be in explaining things. எல்லா டைம்லையும் இது துடிச்சிட்டே இருப்பேன். ஸோ அது பிரச்சனை ஜாஸ்தி இல்லை. It is not affecting me as a person, it's not affecting them also as a person. ஆனால் at the end of the day இந்த ஃபுல் ஏரியா வந்து வலிக்கும்.
வலிக்குன்னா பெயின் இருக்காது, ஆனால் உள்ள மசில் எக்கச்சக்கமாக எக்ஸசைஸ் பண்ணும்போது மசில் இருக்கிற அந்த மாதிரி வலிப்பு ஃபுல் ஏரியாவில் இருக்கு. That is one. வீட்டில் எப்படின்னா, ஒய்ஃப் சொல்லியிருந்தேன், போன 6 வாரம் அவருக்கு வந்து என்னமோ my facial expressions வந்து கிளியராக ரீட் பண்ண முடியுது. லாஸ்ட் 4, 4.5, 5 இயர்ஸில் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் ரீட் பண்ண முடியலன்னு சொன்னேன். என்ன எமோஷன்ஸ் இருந்திருக்கேன் அவன் என்கிட்ட கேட்குவான். நானும் நினச்சேன், I also thought, ஏன் இந்த மாதிரி கேட்குறேன், are you happy, are you sad, அந்த மாதிரி கேட்குவான். கொஞ்சம் normal daily life, I'm normal person. So அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பேன். So even I also thought why she was asking these things. This is another challenge which my wife, kids, parents, friends also faced. The third challenge was துடிச்சிட்டே இருப்பேன். ஸோ ஃபோட்டோ எடுக்கணுமா, இல்லை பப்ளிக் கேதரிங், பப்ளிக் இல்லை ஃபோட்டோ எடுக்கணுமா, எல்லா டைம்லேயும் ஒரு கண்ணு அடிச்சுட்டே இருப்பேன். So it will be either coming down or என்னோட சீக் வந்து இந்த மாதிரி இருப்பேன். ஸோ கரெக்டாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப சேலஞ்சிங் ஆயிடுச்சு. ஐஸ் அப்ளை பண்ணணும். ஃபேஷியல் பாஸ்போர்ட் ஃபோட்டோக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஐஸ் அப்ளை பண்ணி அதுதான் பாஸ்போர்ட்டுக்கு போவேன். So this was another big challenge. Next one was how to cure it. அதுக்கு ஃபர்ஸ்ட்டு மெடிசன்ஸ் வாஸ் டேக்கன். மெடிசன்ஸ்க்கு எதுவும் எஃபெக்ட் இல்லை. செகண்ட் ஆப்ஷனை சொல்லி பாட்டாக்ஸ் ட்ரை பண்ணலாம். பாட்டாக்ஸ் ஆல்சோ அதுக்கு ஒரு சர்டன் லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. 4 months to 6 months தான் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ண ஒரு 3, 4, 5 times maybe it will not be effective anymore. So ஒரு வாட்டி பாட்டாக்ஸ் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போது Botox is a painful procedure again. அதுக்கப்புறம் இந்த சைடெல்லாம் ட்ரூப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பியர்டெல்லாம் வச்சு, ஸோ இந்த பாட்டை சீக்கு எல்லாம் ட்ரூப் ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருந்தேன். பட் பாட்டாக்ஸ் வந்து எனக்கு அது அப்புறம் எஃபெக்டிவ் ஆகி தெரியல. So I was still spasm அந்த டைம்லேயும் இருந்துச்சு. So the next option for me was again நான் மறுபடியும் டாக்டர்ஸை அப்ரோச் பண்ண முயற்சி பண்ணேன். So they said the last option, அதை அவர் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், it is destructive சர்ஜரின்னு சொன்னேன். டிஸ்ட்ரக்டிவ் சர்ஜரினா நர்வ் எந்த மசில்ஸ்க்கு எஃபெக்ட் பண்ணும், அந்த மசிலோட கனெக்ஷன் அவர் டேர் பண்ணுமா. ஸோ டீட்டெயிலில் சொல்லல, but this is the overall way. இப்போ அது கூட நான் ஆல்மோஸ்ட் I was accepting because ஃபேஸில் மார்க் பண்ணது பிரச்சனை இல்லை, இந்த துடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். So by the end of the evening அக்கா வரும்போது I don't, எனக்கு வந்து மறுபடியும் ஐஸு அல்ல இப்போ இந்த மாதிரி மசாஜ் பண்ணி இதெல்லாம் எனக்கு மதியாயிடுச்சு. So even that option we was thinking. அதுக்கு தான் பிஃபோர் Going for that option, நம்ம நினச்சேன், why don't we come to Chennai, Sankara Nethralaya அந்த மாதிரி, we'll go to the main specialist and do one more checkup to confirm if this is the only option. So அந்த மாதிரி தான் we decided to come to Chennai. ஃபர்ஸ்ட்டாக சங்கர் நேத்ராலயா போனேன். So they told specifically to refer to SIMS. So they suggested me, our suggest பண்ண இந்த மாதிரி ஒரு MRI scan இருங்களேன். So after the getting the scan, அவர் வந்து நியூரோ கன்சல்ட் போய் பார்க்க சொன்னார் சார், நியூரோ சர்ஜன் பார்க்க சொன்னார். They refer me to SIMS. The luck part is, அதிலும் லக் இருக்கு, நம்ம நிமித்தம் சொல்லுவார்ல. நான் வந்து சொன்னேன், ஓகே, நியூரோ என் டவுன்லேயும் நியூரோ சர்ஜன்ஸ் இருக்கு, அப்போ அங்கே போய் பார்க்கலாம்னு சொல்லி we were about to leave Chennai that day. So by some insistence, என்னோட ஒய்ஃப் சொன்னா, "No, we'll see, come and see here, we'll see here and then we'll make, even if it's one day late, we'll go later." அந்த மாதிரி சொன்னு we came here and met Dr. Vishwaraj at that point. So he explained to us, facial எதுவும் தேவையில்லை. So it's a, I'm not saying it's a relatively simple procedure, but he told me there are certain risk இருக்கு, certain drawbacks இருக்கு, but it's a common procedure done over there. So we were much relieved. அந்த டைம்ல when he told us it is not blepharospasm, it is a relatively normal semi hemifacial spasm. So there's a cure that has been in, they are practicing for last 10 to 15 years. So we were much relieved. So that then our decision was almost very quick. Within ஒரு மாசத்துக்குள்ள நம்ம டிசைட் பண்ண, so we'll do the surgery, we'll do the procedure in Chennai. நாங்கள் வந்து என்னோட சர்ஜரி டேட் வந்து 21st of December. நான் வந்து 7 to 8 டேஸில் டிஸ்சார்ஜ் ஆனேன் with practically no issues. So this is my, இது வந்து ஆறாவது வாரம். So this is my face as
Open surgery.